Hi guys, இன்னைக்கு ஒரு தரமான ஒரு வீடியோ தான் நாங்கள் மேக் பண்ண போகிறோம். ஸோ நானும் என் சின்ன பொண்ணும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டிருக்கோம். அம்மா, அதாவது என் wife-ஐ ஒரு prank பண்ணலான்னு இருக்கோம். அந்த prank வீட்டில் யாருக்கும் தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் wife-ஐ நான் prank பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு prank பண்ண, பட் ஆனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இந்த ஒரு prank உண்மையிலே செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
என்ன பண்ண போறேனே தெரியல.
கிளைமேக்ஸில் அது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேவா?
ஆமா.
வாங்க போகலாம் போகலாம் போகலாமா? ரெடியா?
ம், ஓகே. TV broken background.
நீ தான் பண்ண போற. என்கிட்ட பேட்டை வாங்கி நீ பண்ண. நான் சும்மா விளையாட போகிறேன். டேடி என்கிட்ட கொடுக்குறீங்க சின்ன பையன் இப்படி பேட்டை வாங்க பேட்டை வாங்கி யாரு ரெடியாக வச்சுட்டு வைக்க, நான் வச்சுக்கிறேன். நீ பேட்டை சொல்லிடு. பண்ணிட்டேன்.
அப்பா, நீங்க என்ன சின்ன பிள்ளை, நான் தான் விளையாடுவேன்.
உனக்கு விளையாட தெரியுமா?
ஆ.
அடி பாப்போம். பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்,
பா. ஐயோ.
ஐயோ, என்ன பண்ணீங்க? ஐயோ, என்ன பண்ணீங்க?
மெண்டல் பிடிச்ச நாய. ஓ
என்னங்க? ஐயோ, டிவி போச்சே. அட கடவுளே, பரதேசனா என்ன பண்ணி தொலைச்ச? அன்னைக்கு இந்த இத வச்சு இங்கேயே இந்த இதை உடஞ்சி தெரிஞ்சாங்க செல்ஃப. ஐயோ, டி அது கேட்டுச்சு போ. ஆகுது பாப்போமா?
அம்மாடி.
நீங்க என்னங்க
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நான் இப்படி அடி.
நிஜமாவே எனக்கு பதறிடுச்சுங்க. என்னங்க? ஐயோ, எனக்கு பதட்டத்துல ஒண்ணுமே புரியல. என்னங்க?
ஏன் வெளில போறா? சூப்பரா இருந்துட்டு வீடியோ. லூசு மாதிரி வெளில வந்துட்டாடி. ஐயோ ஐயோ, போச்சே, என் வீடியோ போச்சே. நான் என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன், போயிடுச்சே.
நான் வேற கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
யாட்டி வா ஒருத்தி. ஐயோ.
ஆனா அம்மா கத்துனாங்க, அவங்க reaction மட்டும் நான் பார்க்கவே இல்லை.
நீதான் குமிச்சிட்டிய.
பார்த்தா சிரிச்சிருவேன்னு சொல்லிட்டு நான் குமிச்சிட்டேன்.
பதட்டத்துல எனக்கு இன்னும் ஹார்ட் பீட் நிக்க மாட்டேங்குது.
ஏய், செம்மையா பண்ணலான்னு ஆசைப்பட்டேன்டி. ஒரு செகண்ட்ல முடிச்சிட்டாடி எல்லாத்தையும் சொற்புன்னு.
எனக்கு
வெளியில வந்துட்டு பாத்துட்டு பாக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டான் எல்லாத்தையும்.
இந்த டிவி ஆஃப் பண்ணி போட்டா ஒரு வேளை வந்துருமாங்கிற நான்.
ஐயோ சே, என்னென்ன பிளான் போட்டா உன்னால எனக்கு எந்த பிளானுமே சக்சஸ்ஃபுல்லா ஆக மாட்டேங்குது. பட் இருந்தாலும் இதுவும் ஓகேவா தான், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
செமையா இருந்தது.
நல்லா இருக்கும்ல காய்ஸ்? என்ன ரொம்ப ஷார்ட்டா சீக்கிரம் முடிச்சுட்டோம், அதான் ஒன்றும் ஒரே வருத்தம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் கதை விட்டுருக்கலாம். இவ்வளவு அடிப்பா, இவ அடி தாங்க முடியாம அழுவா, அப்போ போய் சொல்லலாம்னு பார்த்தேன்.
இதுதான் உண்மையானதா?
இதான் உண்மையான Prank. கடைசியில பார்த்தா அந்த நாய் வெளில போயிட்டா பாக்கட்டமான்னு வெளில பார்த்து எல்லாத்தையும் சொதப்பி விட்டுடுச்சு.
ஐயோ, என்ன பண்ணுது?
வேற ஏதாவது சூப்பரான பிராங்க்ல கண்டிப்போம். கீழே கமெண்ட் சொல்லுங்க, இன்னும் வேற ஏதாவது சுவாரஸ்யமான ஐடியா சுத்தம் வர மாட்டேங்குது. இப்போதைக்கு டிவி வச்சு தான் பண்ணேன். அது
அதுவும் நான் கொடுத்த ஐடியா, எங்க அப்பா கூட யோசிக்கவே இல்லை.
ரைட், ஓகே ஓகே ஓகே, நீங்க கொடுத்த ஐடியா தான். பட் ஆனால் அவ்வளோ சொற்ப ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே முடிச்சு விட்டா உங்க அம்மா. இதெல்லாம் வச்சுட்டு ஒரு prank பண்ணா நம்ம போக வேண்டியதான் டபக்கு டபக்குன்னு. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ திரும்ப சந்திக்கிறேன். பாய் பாய்.